போட்டி போட்டு போட்டி போட்டு அந்த மனப்பான்மையிலே வந்தாங்க. ஆனா ஒண்ணு கோயம்புத்தூர்காரங்க ஒண்ணு, அவங்க ஊரை கெடுக்க மாட்டாங்க, பக்கத்து ஊர் எல்லாத்தையும் போய் வந்து ஏதாவது பொல்யூஷன் இல்ல பேர்ல ஏதாவது நான் தப்பா சொன்ன உடனே எலெக்ஷன் டைம் மாத்தி அப்படி என்றால் பொருளாதாரத்திலே கோயம்புத்தூர் தலை தூக்கியது.
பிரிவினையை மட்டுமே பேசி பழகிய வாய்கள் தான் இந்த திமுகவுடைய வாய்கள். அதுக்கு உதாரணமாக இந்த DayanidhiMaran, அதாவது தயாநிதி மாறனோட தந்தை முரசொலி மாறன் இல்லை என்றால் கருணாநிதியே கிடையாது, இந்த ஆட்சியும் கிடையாது. ஆட்சியும் கட்சியையும் காப்பாற்றி கொடுத்ததில் முக்கிய பங்கு வகித்தவர் நம்முடைய முரசொலி மாறன். ஆனால் அந்த முக்கியத்துவத்தோட கருத்தில் கொள்ளாமல் இவ்வளோ ஓரம் கட்டி வச்சிருக்கும் போதே உனக்கு இவ்வளோ பேச்சு பேசுகிற. கோயம்புத்தூர் மக்கள் பக்கத்து ஊரை கெடுப்பாங்கன்னு சொன்னாக்கா உங்கள் திமுக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் கெடுத்து கொண்டிருக்கிறது. உங்கள் குடும்பம், உங்களோட ஊழல் குடும்பம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் சுரண்டி எங்களை சீரழித்து கொண்டிருக்கிறது உங்கள் குடும்பம். உங்கள் குடும்பம் இல்லை என்று சொன்னால் அண்டை மாநிலங்கள் கூட உருப்பட்டுரும். ஏன்னா அந்த அளவுக்கு மோசமான ஒரு குடும்பம் இருக்குது இந்த இடத்துல சொன்னாக்கா கோபாலபுர குடும்பம் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. அதை விட முக்கியமாக ஐயா DayanidhiMaran அவர்களே, தமிழகத்தில் அதிகமாக ரெவென்யூ கொடுக்கக்கூடிய மாவட்டம் கோயம்புத்தூர் மாவட்டம். அந்த கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு மண்டல பொறுப்பாளராக இருக்கக்கூடிய சாராய பாலாஜி அவர்களை வைத்துக்கொண்டே நீங்கள் கோவையை இவ்வளவு கிண்டல் செய்யும் போது ஏன் உங்களுக்கு இவ்வளோ கோவை மேலே இவ்வளோ கோவம்னா, கோவையில் உங்களால் காலை வச்ச முடியல. காலம் காலமாக கோவை அதிமுக மற்றும் பாஜகவுடைய பெல்ட்டாக தான் இருக்குது. அதனால தான் கோவையை நீங்கள் இவ்வளோ விமர்சித்து பேசுகிறீங்க. இது கோவை மக்களுக்கு புரிஞ்சால் சரி. அது மட்டும் இல்லாமல் அதை பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு பள்ளி இழுத்து கொண்டிருக்கும் சாராய பாலாஜிக்கு புரிந்ததா இல்லையா என்று தெரியவில்லை. ஏனென்றால் அவங்க ஊருக்கு வந்து அவங்களையே நீங்கள் இவ்வளவு கேவலமாக பேசுகிறீங்கன்னு சொன்னாக்கா உங்களை அதே மேடையில் வைத்து கண்டிக்காமல் சிரித்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் இவரை விட ஒரு ஈனப்பிறவி, கேவலமான பிறவி கோயம்புத்தூரில் பிறப்பதற்கு அருகதை இல்லாத நபர் என்று தான் சொல்ல வேண்டும்.
போட்டி போட்டு போட்டி போட்டு அந்த மனப்பான்மையிலே வந்தாங்க. ஆனா ஒண்ணு கோயம்புத்தூர்காரங்க ஒண்ணு, அவங்க ஊரை கெடுக்க மாட்டாங்க, பக்கத்து ஊர் எல்லாத்தையும் போய் வந்து ஏதாவது பொல்யூஷன் இல்ல பேர்ல ஏதாவது நான் தப்பா சொன்ன உடனே எலெக்ஷன் டைம் மாத்தி அப்படி என்றால் பொருளாதாரத்திலே கோயம்புத்தூர் தலை தூக்கியது.
பிரிவினையை மட்டுமே பேசி பழகிய வாய்கள் தான் இந்த திமுகவுடைய வாய்கள். அதுக்கு உதாரணமாக இந்த DayanidhiMaran, அதாவது தயாநிதி மாறனோட தந்தை முரசொலி மாறன் இல்லை என்றால் கருணாநிதியே கிடையாது, இந்த ஆட்சியும் கிடையாது. ஆட்சியும் கட்சியையும் காப்பாற்றி கொடுத்ததில் முக்கிய பங்கு வகித்தவர் நம்முடைய முரசொலி மாறன். ஆனால் அந்த முக்கியத்துவத்தோட கருத்தில் கொள்ளாமல் இவ்வளோ ஓரம் கட்டி வச்சிருக்கும் போதே உனக்கு இவ்வளோ பேச்சு பேசுகிற. கோயம்புத்தூர் மக்கள் பக்கத்து ஊரை கெடுப்பாங்கன்னு சொன்னாக்கா உங்கள் திமுக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் கெடுத்து கொண்டிருக்கிறது. உங்கள் குடும்பம், உங்களோட ஊழல் குடும்பம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் சுரண்டி எங்களை சீரழித்து கொண்டிருக்கிறது உங்கள் குடும்பம். உங்கள் குடும்பம் இல்லை என்று சொன்னால் அண்டை மாநிலங்கள் கூட உருப்பட்டுரும். ஏன்னா அந்த அளவுக்கு மோசமான ஒரு குடும்பம் இருக்குது இந்த இடத்துல சொன்னாக்கா கோபாலபுர குடும்பம் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. அதை விட முக்கியமாக ஐயா DayanidhiMaran அவர்களே, தமிழகத்தில் அதிகமாக ரெவென்யூ கொடுக்கக்கூடிய மாவட்டம் கோயம்புத்தூர் மாவட்டம். அந்த கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு மண்டல பொறுப்பாளராக இருக்கக்கூடிய சாராய பாலாஜி அவர்களை வைத்துக்கொண்டே நீங்கள் கோவையை இவ்வளவு கிண்டல் செய்யும்போது ஏன் உங்களுக்கு இவ்வளோ கோவை மேலே இவ்வளோ கோவம்னா, கோவையில் உங்களால் காலை வச்ச முடியல. காலம் காலமாக கோவை அதிமுக மற்றும் பாஜகவுடைய பெல்ட்டாக தான் இருக்குது. அதனால தான் கோவையை நீங்கள் இவ்வளோ விமர்சித்து பேசுகிறீங்க. இது கோவை மக்களுக்கு புரிஞ்சா சரி. அது மட்டும் இல்லாமல் அதை பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு பள்ளி இழுத்து கொண்டிருக்கும் சாராய பாலாஜிக்கு புரிந்ததா இல்லையா என்று தெரியவில்லை. ஏனென்றால் அவங்க ஊருக்கு வந்து அவங்களையே நீங்கள் இவ்வளவு கேவலமாக பேசுகிறீங்கன்னு சொன்னாக்கா, உங்களை அதே மேடையில் வைத்து கண்டிக்காமல் சிரித்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், இவரை விட ஒரு ஈனப்பிறவி, கேவலமான பிறவி கோயம்புத்தூரில் பிறப்பதற்கு அருகதை இல்லாத நபர் என்று தான் சொல்ல வேண்டும்.